Hello மற்றும் நமஸ்கார் அனைவருக்கும். நான் dr megha chaturvedi. தடிப்பு தோல் அழற்சிக்கும் நோய் எதிர்ப்பு மண்டலத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்று நினைப்பவர்களின் சந்தேகங்களை இன்று நான் தெளிவுபடுத்த வந்துள்ளேன். மற்றும் நோய் எதிர்ப்பு அமைப்பு செயல்படும் விதம் காரணமாக psoriasis விரிவடையக்கூடாது. ஏனெனில் பிசோரியாசிஸை குணப்படுத்த நோய் எதிர்ப்பு அமைப்பு நல்லது என்று பல மருத்துவர்களிடமிருந்தோ அல்லது ஆலோசனைகளை பெறுவதிலிருந்தோ அல்லது வீடியோக்களிலிருந்தோ நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அல்லது அது சீரான முறையில் செயல்பட வேண்டும். இப்போது நோயாளி நோய் எதிர்ப்பு அமைப்பின் சிறப்பு பங்கு எதுவும் இல்லை என நினைக்கிறார். ஏனெனில் பெரும்பாலும் இருமல், சளி, டைபாய்டு அல்லது வேறு ஏதேனும் தொற்று இருக்கும்போது உங்கள் இம்யூன் சிஸ்டம் குழப்பமடைந்திருக்கும் இடங்களில் psoriasis பேட்ச்கள் மீண்டும் வரும் அல்லது மறுபடியும் ஏற்படும். ஆனால் அவர்கள் நினைக்கின்றனர் அது நடக்கக்கூடாது. நல்லது, psoriasis மற்றும் நோயெதிர்ப்பு அமைப்பு ஒருவருக்கொருவர் தொடர்புடையவை என்பது முற்றிலும் உண்மை. ஏனெனில் psoriasis ஒரு தன்னுடல் தாக்க நோயாகும். இதில் உங்கள் நோயெதிர்ப்பு அமைப்பு அதிக செயல்பாட்டில் ஈடுபட்டு உங்கள் சொந்த உடலுக்கே எதிரியாக மாறுகிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் வெளியிலிருந்து ஏதேனும் தொற்று ஏற்பட்டால் அல்லது ஏதேனும் கூடுதல் குழப்பங்கள் ஏற்பட்டால் உடல்நலம் அல்லது நோயெதிர்ப்பு அமைப்பு அளவில் உங்கள் psoriasis மோசமடையலாம் அல்லது மீண்டும் வரலாம். இப்போது நமது இம்யூன் சிஸ்டம் மேம்படுத்துவது எவ்வாறு? இந்த வீடியோவில் உங்கள் இம்யூன் சிஸ்டம் அல்லது அதை ட்ரிகர் செய்யும் அல்லது உங்கள் கட் மைக்ரோபியோட்டை கெடுக்கும் அனைத்து விஷயங்களையும் பற்றி பேசுவோம். அதாவது இது உங்கள் குடலில் கெட்ட பாக்டீரியாக்களை ஊக்குவிக்கிறது. இது ஆரோக்கியமானதை ஊக்குவிக்காது. அந்த விஷயங்களை நீங்கள் கொடுக்க வேண்டியதில்லை. இப்போது அதில் junk food, alcohol, red meat, நான் வெஜிடேரியன் உணவு உள்ளன. உங்கள் டாக்டர்களிடமிருந்து ஆலோசனையில் நீங்கள் பெறும் பல வேறு விஷயங்கள் உள்ளன. அல்லது நீங்கள் ஒரு டயட் சார்ட்டை பின்பற்ற வேண்டும். அதனால்தான் நாம் இந்த உணவுப் பொருட்களை உட்கொள்வதில்லை. ஏனெனில் இது உங்கள் குடல் மைக்ரோபயோட்டாவை குழப்புகிறது மற்றும் இது உங்களை மீண்டும் மீண்டும் நோயுற்றுக்கொள்ள செய்கிறது மற்றும் உங்கள் psoriasis நோய் மீண்டும் தோன்றுவதை ஏற்படுத்துகிறது. எண் இரண்டு, நீங்கள் விரும்பினால் ஆன்டிஆக்சிடென்ட் உணவுகளை உட்கொள்ளுங்கள். இதனால் உடலில் எந்த அழற்சியும் இருக்கக்கூடாது மற்றும் உங்கள் டாக்சின்கள் சரியாக வெளியேற்றப்பட வேண்டும். அத்தகைய உணவை நீங்கள் உட்கொள்ளும்போது உங்கள் இம்யூன் சிஸ்டம் தூண்டப்படாது. மற்றும் பருவம் மாறும்போது என்பது போன்ற சில விஷயங்களை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். வானிலை மாறும்போது நீங்கள் நேரடியாக ஐஸ் பொருட்களை உட்கொள்ளக்கூடாது. இது கோடை என்றால் நீங்கள் ஒரு கம்பளத்தால் உங்களை மூட வேண்டும். குளிரில் செல்வதிலிருந்து தவிர்ப்பு எடுக்க உறுதிப்படுத்துங்கள். குளிர் காற்றிலிருந்து நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். இந்த விஷயங்களை நீங்கள் கவனிக்க வேண்டும். மேலும் அவ்வப்போது உடற்பயிற்சிகள் செய்தல் மற்றும் குறைவான மன அழுத்தத்தை கொண்டிருத்தல். அது உங்கள் குடல் மைக்ரோபயோட்டாவை உருவாக்குவதில் மிகவும் பெரிய பங்கு வகிக்கிறது. அதற்காக நீங்கள் விரும்பும் எந்த உடற்பயிற்சியையும் பின்பற்றலாம். டயட், லைஃப் ஸ்டைல் பத்தி சொல்லியிருக்கேன்.
மேலும் சரியான நேரத்தில் உறங்குவது மிகவும் முக்கியம். எனவே நீங்கள் அறுபத்தி ஏழு மணி நேர உறக்கத்தை பெறுகிறீர்கள் என்றால் உங்கள் நோய் எதிர்ப்பு அமைப்பு நன்றாக வேலை செய்ய தொடரும். விஷயங்கள் தொடர்ந்து செரிமானமாகும். மேலும் உங்கள் நோய் எதிர்ப்பு அமைப்பு குறைவாக தூண்டப்படும். நீங்கள் நோய் எதிர்ப்பு அமைப்பு தூண்டப்படும் போது கவனிக்க வேண்டும். ஒன்று, திடீரென வெப்பம் முதல் மழை பெய்யும். மழையிலிருந்து வெப்பமாகிறது, வெப்பத்திலிருந்து குளிர்ச்சியாகிறது, குளிரிலிருந்து மீண்டும் வெப்பமாகிறது. அதனால்தான் மக்கள் அடிக்கடி நோயுற்று வருகின்றனர். எனவே அத்தகைய வானிலை மாற்றத்தில் உங்கள் immunity யை நீங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும் மற்றும் சில முன்னெச்சரிக்கை அடிப்படையில் விஷயங்களை பின்பற்ற வேண்டும். அதாவது நிறைய உணவு சாப்பிட வேண்டாம். நீங்கள் பசிக்கும் அளவில் ஏழாயிரத்து எண்பது சதவீதம் சாப்பிடுங்கள். அப்படியிருந்தும் உங்கள் குடல் மைக்ரோபயோட்டா ஆரோக்கியமான வழியில் செயல்பட்டு டாக்ஸின்களை வெளியேற்றுகிறது. நீங்கள் சிறிய விஷயங்களுக்கு கவனம் செலுத்துங்கள். நேரடி ஐஸ்கிரீம் அல்லது ஐஸ். நேரடியாக ஐஸ்கிரீம் அல்லது ஐஸ் நீரை உட்கொள்ள வேண்டாம். வியர்வை அடைந்த பிறகு நீங்கள் தண்ணீரை உட்கொள்கிறீர்கள். வீட்டிலிருந்து வெளியே வந்தால் நீங்கள் வியர்க்கிறீர்கள். அது நீங்கள் நேரடியாக தண்ணீர் குடித்தீர்கள். அப்போதும் கூட உங்களுக்கு தொண்டைவலி அல்லது காய்ச்சல் ஏற்படும். அல்லது பருவம் மாறும் போதெல்லாம் அதற்கேற்ப உங்களை மூடிக்கொள்கிறீர்கள். அந்த வெப்பநிலைக்கு ஏற்ப உங்கள் ஆடைகள் இருக்க வேண்டும். இதன் மூலம் உங்கள் இம்யூன் சிஸ்டம் வலுவாக்கலாம். உங்கள் நோயெதிர்ப்பு சிஸ்டத்தை தூண்டாத விஷயங்களை நீங்கள் உட்கொள்கிறீர்கள். அது கெட்டு போக வேண்டாம். இந்த வழியில் உங்கள் psoriasis மீண்டும் பாதிப்பு ஏற்படுவதையும் தடுக்கலாம். மேலும் நீங்கள் அதை மீண்டும் வருவதை தடுக்கலாம். நீங்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்ணில் எனது குழுவிடம் பேசுங்கள். எங்களை சந்திக்க வாருங்கள் மற்றும் உங்கள் சொரியாசிஸை என்றென்றும் முடிக்கவும். நன்றி மற்றும் பாதுகாப்பாக இருங்கள்.